பொங்கலோ பொங்கல்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
Wish you happy Pongal.
Hi, hello, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம் உறவுகள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு நம்ம அக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். காலைலவே அக்கா பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு போயிட்டு மீன்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அந்த மீன் தான் க்ளீன் பண்ண போகிறோம். கவலை மீன், சங்கரா மீன், இறால் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். சங்கரா மீன் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், கல் உப்பு போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். சங்கரா மீனை வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் தம்பி, குட்டி தம்பி வந்துட்டாங்க விளையாடுறதுக்கு தண்ணியில். அப்புறம் அவங்க கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் உடனே தம்பிங்களுக்கு வந்து வவா மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த மீன் அப்புறம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கக்குள்ள அப்புறம் தம்பி தண்ணி மொண்டு ஊற்றி ஹெல்ப் பண்ணாங்க கொஞ்சம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறால் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இறால் பார்த்தீங்கன்னா நம்ம நகத்தாலவே அழகாக குடலெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அப்புறம் க்ளீன் பண்ணி ஃபைனலாக கழுவி எடுத்தாச்சு எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி. அடுத்து சமைக்கிற வேலை தான். மீன் குழம்புக்கு புளி, கல் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சு. மீன் வறுக்கிறதுக்கு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மீன் வறுவல் மசாலா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த மசாலா போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சால்ட்டு தேவைக்கேற்ப போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டு மிளகாத்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் எலுமிச்சை பழம் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டாச்சு கலந்து. அதுக்கப்புறம் இறாலை வந்துட்டு ஒரு ட்ரை வாணலில் போட்டு கொஞ்சம் நம்ம நல்லா கிளறி விட்டோன்னா ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். அந்த தண்ணியெலாம் நம்மளுக்கு இடைய வந்துடும். அதுக்கப்புறம் அது ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே கடாயில் சமையல் ஆயில் விட்டு கடுகு, அப்புறம் பட்டை, லவங்கம், கிராம்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் தக்காளி, அப்புறம் ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்ச இறாலை போட்டு நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா போட்டு தேவைக்கேற்ப உப்பு, கருவேப்பிலை, தண்ணி போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வேக விட்டுருங்க. கொதி வந்ததுக்கப்புறம் மல்லித்தழையை போட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. அதோட நம்மளுக்கு இறால் கிரேவி ரெடி ஆகிடுச்சி. அடுத்து வேறு ஒரு கடாயில் சமையல் ஆயில் சேர்த்துக்கிட்டு மீன் குழம்புக்கு தாளிச்சிக்கலாம். வடகம், வெந்தயம், பூண்டு, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா வதங்கி வரட்டும்.
வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம புளி கரைசல் வச்சுருந்தோம். அதில் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு அதையும் நம்ம வெங்காய தக்காளித்தோடு ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே விடுங்க, கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் மீனை போட்டு இறக்குனா மீன் குழம்பு ரெடி. ஃபைனலாக மல்லித்தழையை போட்டு குழம்பு இறக்கி வச்சாச்சு. மீன் குழம்பு ரெடி. மீன் குழம்பு வச்சிட்ருக்கக்குள்ளவே பார்த்தீங்கன்னா அப்புறம் தம்பி வந்து பசிக்குதுன்னாங்க. அப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் கரும்பு உடச்சி கொடுத்துட்டு அப்புறம் கரும்பு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் குட்டி தம்பி விளையாடிட்டு இருந்தாங்க. அக்கா பசங்க பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து மெகந்தி வச்சிட்டு இருந்தாங்க, கையில் மருதாணி வச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் போச்சு ஆப்போசிட்டில். அப்புறம் அது அப்புறம் கொஞ்சம் ரோட்டெல்லாம் அப்படியே கொஞ்சம் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மீன் வறுக்கிறதுக்காக அப்புறம் உள்ளே வந்தாச்சு. இந்த ரோடு பார்த்திங்கன்னா Villupuram to Chennai bypass road.